அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் வைகாசி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை, பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மற்ற மாதங்களில் வர வெள்ளிக்கிழமையை விட இந்த மாதத்தில் வர வெள்ளிக்கிழமை வந்து, அதாவது வைகாசி மாத வெள்ளிக்கிழமையில நம்ம மகாலட்சுமியை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப உச்சிதமானது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வைகாசி மாதத்தோட முதல் நாளே வந்து நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது ஆரம்பமாகிறது. அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல நம்ம முதல் நாளே கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசியையும் தாயாருக்கு பச்சை நிற வளையலையும் அணிவிக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதான் மாதிரி முதல் நாள்ல புனித நதிகளில் யாரெல்லாம் நீராடுறாங்களோ அவங்களுக்கு பெருமாளோட பரிபூர்ணமான அருள் கிடைக்கும் அப்படின்னும் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இந்த வெள்ளிக்கிழமைகள்லையும் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ புனித நதிகளில் நீராடி பெருமாளுக்கு துளசி மாலையை சாத்தும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத கருத்து. இன்று மகாலட்சுமி தாயாரை சிறப்பான தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது நமக்கு வேண்டிய அத்தனை நலன்களும் மகாலட்சுமி தாயார் நமக்கு அள்ளி தருவது அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு கருத்து. அதனால இன்னைக்கு வரக்கூடிய சுக்ர ஹோரையில நம்ம மகாலட்சுமி தாயாரை நம்மளால முடிஞ்ச ஒரு எளிய பூஜை மூலம் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதற்கு முக்கியமான தேவையான ஒரு கனி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதுளை கனி. இந்த மாதுளை கனி அப்படிங்கிறது ஆன்மீகத்துல ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தை பெறுகிறது. நிறைய பழங்கள் கனிகள்ல நம்ம காய்கள்ல நம்ம விளக்கேற்றுறோம். சில பேர் வந்து அதை சரின்னு சொல்றாங்க, சில பேர் அது தவறு, அதை நீங்க சரியா செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. எலுமிச்சை பழ தீபம் விளக்கேற்றுவதே தவறு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மாதுளம்பழத்துல ஏத்தலாம், பீட்ரூட்ல ஏத்தலாம், வாழைப்பழத்துல ஏத்தலாம், வாழைத்தண்டுல ஏத்தலாம், இளநீர்ல ஏத்துறாங்க, தீபம் ஏத்துறாங்க. அது எல்லாமே வந்து ஆழ்ந்த கருத்துக்களோடு தான் இருக்குது. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மாதுளை பழ தீபம். இந்த மாதுளை பழ தீபத்தை நீங்க சுக்கிரஹோரையில ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. வைகாசி மாதத்துல நீங்க எந்த வெள்ளிக்கிழமை வேணாலும் நீங்க இதை செய்யலாம். காலையில ஆறுல இருந்து ஏழு, மதியம் ஒண்ணுல இருந்து ரெண்டு, திரும்ப இரவு எட்டுல இருந்து ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் நீங்க இந்த மாதுளம்பழ தீபத்தை ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இந்த மகாலட்சுமி தாயாருக்கு இந்த மாதுளம்பழ பூஜை அப்படின்னு செய்வாங்க. இந்த முத்துக்களை எல்லாம் எடுத்து அந்த முத்துக்களால அர்ச்சனை செய்வது, மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை செய்வது, வாராகிக்கு அர்ச்சனை செய்வது, மாதுளம்பழத்தை வந்து பிரசாதமாக வைத்து படைப்பது. அந்த சிகப்பு நிறம் அப்படிங்கிறது ஒரு வளத்தை குறிக்கும். அதனால நம்ம இன்னைக்கு அந்த தீபத்தை ஏற்றுவது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். அது கூட நீங்க வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த தீபத்தை நீங்க ஏற்றும் போது பணம் எங்கள் வீட்டில் தங்க மாட்டேங்குது, விரைய செலவு ஆகுது, கடன் பிரச்சனையிலேருந்து எங்களால் வெளியில் வர முடியல அப்படிங்கிறவங்க இதை அவசியம் ஏற்றுங்க. நிச்சயமாக பணம் உங்கள் வீட்டில் நிலையாக குடிக்கொள்ளும். மகாலட்சுமியோட நித்திய வாசம் உங்கள் இல்லங்களில் இருக்கும். நீங்களே ஒரு நல்ல மாற்றத்தை காணலாம். இப்போ நான் ஒரு வெள்ளித்தட்டுல ஸ்ரீம் அப்படிங்கிறத எழுதியிருக்கிறேன். எழுதிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிருக்கிறேன். நீங்க வெள்ளித்தட்டு தான் எடுக்கணும்னு கிடையாது. பித்தளை தாம்பாளம் ஏதாவது இருந்தால் நீங்க அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பாக்கு மரத்தட்டு அல்லது வாழை இலை ஏதாவது நீங்க எடுத்துக்கோங்க. தேவையான பொருள் ஒரே ஒரு ரூபாய் நாணயம், ஸ்ரீம் அப்படிங்கிறத எழுதிட்டு மஞ்சள் குங்குமம், ஒரு நல்ல நிலையில இருக்கக்கூடிய மாதுளம்பழம், இதை வந்து நீங்க கழுவிட்டு பயன்படுத்திக்கோங்க. நூற்றி எட்டு வெள்ளை மலர்கள். வெள்ளி எடுத்துக்கிறது சுக்கிரனுக்கு ரொம்ப உரியது. அதனால நம்ம சுக்கிரஹோரையில செய்யறதால வெள்ளித்தட்டு இருந்தால் ரொம்ப விசேஷம். அதை மாதிரி வெள்ளை நிற வாசனை மலர்கள், மல்லிகை பூ இப்போ கிடைக்கிது. கிடைக்காதவங்க நீங்கள் வந்து குங்குமத்தால் கூட அர்ச்சனை செஞ்சுக்கலாம். அதனால எந்தவித பிரச்சனையுமே கிடையாது. இதை வந்து சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது நீங்கள் செய்யலாம். இன்னைக்கு செய்ய முடியாவிட்டால் அடுத்த வர வைகாசி வெள்ளிக்கிழமையில இந்த விளக்கு மாதுளம்பழ தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபடுவது அப்படிங்கிறது அளவில்லாத செல்வ வளத்தை உங்களுக்கு வாரி வழங்கும். இப்போ நம்ம இதை கட் பண்ணிட்டு இதை வந்து தீபம் ஏற்றுவதற்கு ரெடி பண்ணிடலாங்க. இப்போ நம்ம மாதுளம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணிட்டு நடுவில் இருக்கக்கூடிய சில முத்துக்களை மட்டும் நம்ம எடுத்துடுறோம். ஏன்னா அங்கே எண்ணெய் விட்டு நம்ம தீபம் ஏற்றணும். நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு ஏற்றலாம் அல்லது நெய் விட்டு ஏற்றலாம், அது நம்மளுடைய விருப்பம். நான் இப்போ நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கிறேன். வெள்ளை திரி நூல் போட்டுக்கோங்க. அந்த ஸ்ரீம் அப்படிங்கிறது எழுதியிருக்கிறோம் இல்லையா, அதற்கு மேலே இந்த இரண்டு மாதுளையோட அந்த பாதி இருக்கிற மாதிரி நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. சரியாக சுக்கிரஹோரையில் நீங்கள் இதை செய்யுங்க. இன்றைக்கி மதியம் ஒன்று டு ரெண்டு நான் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். அல்லது இரவு நேரத்துலையும் நீங்கள் செய்யலாங்க. இப்போ நூற்றி எட்டு வெள்ளை மலர்களை நான் கவுண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். தீபம் ஏற்றினதுக்கப்புறமா நம்ம வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி அஷ்டோத்திரம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். அல்லது வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஓம் சுக்ராய நமக அப்படிங்கிறத சொல்லலாம். ஓம் மகாலட்சுமியே போற்றி அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். இதை ஏற்றி வச்சுட்டு இந்த அர்ச்சனையும் நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து மனப்பூர்வமாக தாயார்கிட்டையும் சுக்கிர பகவான்கிட்டையும் வேண்டிக்கோங்க. இந்த மாதுளை தீபமானது கிழக்கு அல்லது வடக்கு முகமாக பார்த்து நீங்கள் ஏற்றுங்க. இதற்கு முன்பு நீங்கள் அமர்ந்துக்கோங்க. ஒரு விரிப்பு போட்டு நீங்கள் அதில் அமர்ந்துக்கிட்டு நீங்கள் வந்து ஓம் சுக்ராய நமக, ஓம் சுக்ராய நமக, ஓம் சுக்ராய நமக, ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி அப்படிங்கிறத நீங்கள் நூற்றி எட்டு கவுண்டில் நீங்கள் பண்ணணும். இன்கேஸ் நீங்கள் குங்கும அர்ச்சனை பண்ணுறதா இருந்தால் அந்த நூற்றி எட்டு தடவை குங்கும அர்ச்சனையை குங்குமத்தை எடுத்து கீழே வைக்கலாம். அல்லது நான் நூற்றி எட்டு காசுகள் வச்சுருக்கிறேன், நான் அதனால் அதில் வந்து நான் அர்ச்சனை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். ஆனால் தீபம் ஏற்றி வச்சுட்டு அர்ச்சனை அப்படிங்கிறது நம்ம அவசியம் செய்யணும். முன்னாடி வந்து நீங்கள் மகாலட்சுமி தாயார் படமோ இல்லை குபேரர் படம் அந்த படத்தெல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டு, இல்லை சிலை இருந்ததுன்னா சிலையை வச்சுட்டு நீங்கள் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தீபம். இது இந்த மாதுளம்பழத்தால் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நம்ம வாரம் வாரம் செய்யக்கூடாது. மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை மட்டும் நம்ம ஏற்றலாம். ஏன்னா இது அதிசக்தி வாய்ந்தது. நம்ம அடிக்கடி செய்யும் போது அதனோட சக்தி வந்து குறைஞ்சிரும். அதனால் மாசத்துல ஒரு வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்யுங்க. அதுவும் வளர்பிறை வெள்ளியில் செஞ்சீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ரொம்ப விசேஷம். இதை செஞ்சு முடிச்சுட்டு இந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்குதுல்ல, அந்த சுக்கிரஹோரை நேரத்திலே இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு உங்களுடைய நகை பெட்டியிலையோ அல்லது பணப்பெட்டியிலையோ நீங்கள் வைங்க. இந்த ஒரு ரூபாய், இந்த மாதுளம் பூஜை செஞ்ச இந்த ஒரு ரூபாய் எங்கே இருக்கக்கூடிய பணத்தையும் ஈர்த்து கொண்டு வந்து தரக்கூடிய சக்தி உடையது. அதனால் இந்த ஒரு ரூபாயை அடையாளம் வச்சுக்கணுன்னா ஒரு பேப்பரில் மடிச்சோ அல்லது மஞ்சள் துணியில் முடிச்சோ இல்லை ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு உங்களுடைய பூஜை உங்களுடைய பீரோவில் வைங்க. ஏன்னா இது மற்ற காசுகளோடு கலந்து இதை நீங்கள் செலவு செஞ்சிடக்கூடாது. இது எப்பொழுதுமே உங்களுடைய பீரோவில் பர்மனண்ட்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்கங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த பூஜை இது. சரி, நம்ம இன்னைக்கு ஏற்றிடுறோம், இது எவ்வளோ நேரம் எரியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு ஒரு மணி நேரம் எரிஞ்சாலே போதுமானது. தீபம் ஏற்றிட்டு அர்ச்சனை செய்யும் போது முன்னாடி அமருங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்களே வந்து குளிர்விச்சிடலாம். குளிர்விச்சிடுங்க. மறுநாள் காலையில், சனிக்கிழமை காலையில் இதை ரெண்டு பழத்தையும் எடுத்து நீங்கள் கால் படாத இடத்துல போட்டுடலாம். இப்போ நடுவில் இருக்கக்கூடிய பழங்களை எடுக்கிறீங்க இல்லையா, அதை வந்து வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடலாம், அது ஒன்றுமே தவறு கிடையாது. இதை மட்டும் மறுநாள் காலையில் எடுத்து நீங்கள் வெளியில் அப்புறப்படுத்திடுங்க. எப்படி நம்ம நெல்லிக்கனி தீபம் ஏற்றுறோமோ, நெல்லிக்கனி தீபம் எதுக்கு ஏற்றுறோம்னா நம்மளுடைய இழந்த சொத்துகள் எல்லாம் நம்ம கிட்ட திரும்ப வரணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்றுறோம். அதே மாதிரியே இந்த மாதுளப்பழ தீபம் ஏற்றும் போது நீங்கள் நினச்சி பார்க்காத அளவு தனவசியத்தை, கனகதாரையை, அதாவது பொன்மழையை பொழியச் செய்யும் ஒரு சக்தி வாய்ந்த தீபம்ங்க இது.